வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாவை பத்தி தான் பார்க்க போறோம். இந்தியாவுடைய ஸ்பெஷல் என்ன, இந்தியா எப்படிப்பட்ட நாடு, நம்ம நாடு இந்தியால என்ன வளங்கள், என்ன சிறப்புகள், என்ன அம்சங்கள் இருக்கு, எப்படி உருவானது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு முழு வீடியோவா நம்ம பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு வெள்ளையர்களுக்கு பின்னாடிதான் பார்த்தோன்னா ஒரு முழுமையான நாடா பிரதிபலிச்சுது. அதுக்கு முன்னாடி அப்படிங்கிறது பார்த்தோன்னா இந்தியாங்கிறது தனித்தனி ஒரு அரசர்களால் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு பகுதியா தான் பார்க்கப்பட்டது. இப்ப இந்தியாங்கிற ஒரு நாடு எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சிந்து நதியிலிருந்து, அதாவது வடக்குல பாயக்கூடிய சிந்து நதியிலிருந்து சிந்துங்கிற பெயர் இந்து அப்படின்னு மாற்றப்பட்டு இந்துங்கிறது பின்னால இந்தியா அப்படிங்கிறது பெயர் மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் அப்படின்னு பார்த்தோன்னா நாவலந்தேயம் என்ன என்ன நாவலந்தேயம் அப்படிங்கிற பேரு தான் வந்து நாவலந்தேயம் அப்படிங்கிறது இந்தியாவா மாறுனுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் பேர் வந்து சொல்றாங்க. எப்படியோங்க நம்ம வெள்ளைக்காரங்க கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது நானூறு வருஷம் நம்மள ஆட்சியில பிடிச்சிருந்தாலும் அவங்க விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நம்மளுக்குள்ளார இருந்த அந்த ஒற்றுமையின் காரணமா நம்மளுடைய நாடு இன்னமும் எந்த விதமான சிதறல்களும் இல்லாம ஒரு ஒற்றுமையோட தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குடியரசு தினம் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுடைய நாடு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடா மாறிக்கிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. உலகத்திலேயே நம்பர் ஒன் மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாடா நம்மளுடைய நாடு வந்து மா இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நாடு உலகத்துக்கே ஒரு அதிசயமா இருக்கு. எப்படா இவங்களால மட்டும் என்னதான் இருந்தாலும் பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்தாலும் ஒற்றுமையா இருக்கிறாங்க. இன்னும் நாடு வந்து எந்த விதத்திலையுமே வந்து சிதறல் அடையாம ஒற்றுமையா இருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னமும் வந்து அதிசயமா இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய நாடை பத்தி டீப்பா பார்ப்போம். நம்மளுடைய நாட்டுடைய தலைநகர் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், புதுடெல்லி தான். ஆனா இருக்கிறதுலயே இந்தியாலேயே வந்து மிகப்பெரிய நகரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல மும்பை தான் இருக்கு. வர்த்தக நகரமும் அதுதான். அதுக்கடுத்துதான் புதுடெல்லி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்சி மொழி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தனியா ஆட்சி மொழின்னு கிடையாது. ஆனா ஹிந்தி தான் பரவலா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மொழி. ஆனா கிட்டத்தட்ட மொழிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்சி மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு ஆட்சி மொழிகள் இந்தியாவில இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் பிராந்திய மொழிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்ப நம்மளுடைய தமிழா இருக்கட்டும், ஆஹ் மலையாளமா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், தெலுங்குவா இருக்கட்டும், உருதுவா இருக்கட்டும், இல்ல வந்து குஜராத்தி, பெங்காலி, மராத்தி, ஆஹ் ஒடிசி, இந்த மாதிரி சமஸ்கிருதம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய லாங்குவேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ் பாத்தீங்கன்னா ஆட்சி மொழியா இருக்கு. பிராந்திய மொழின்னு சொல்லக்கூடிய ஆட்சி மொழிகளா இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தாய்மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நானூத்தி நாற்பத்தி ஏழு தாய்மொழிகள் கொண்ட ஒரு ஒரு நாடுதான். ஒவ்வொரு இதுங்களுக்கும் ஒவ்வொரு தாய்மொழி, அந்த மாதிரி நானூத்தி நாற்பத்தி ஏழு தாய்மொழிகள் கொண்ட ஒரு நாடு தான் நம்மளுடைய நாடு. தெற்காசிலேயே மிகப்பெரிய ஒரு நாடு நம்மளுக்கு தான். நம்மளுக்கும் சீனாவுக்கும் அப்பப்ப மிகப்பெரிய பிரச்சனைகளும் வந்துகிட்டு இருக்கு. யார் இதுல இருந்து தெற்காசியால மிகப்பெரிய ஒரு டாமினேட்டான பவரான ஒரு நாடு அப்படிங்கிறதுக்கு இரு நாடுகளுக்கிடையே போட்டி இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அப்படி இருந்தும் இந்தியா இவ்வளவு மக்கள் தொகையை கொண்டும் நம்ம வந்து அதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அறுபது சதவீதம் இன்னமும் நம்ம விவசாயத்தை நம்பிதான், விவசாயம் சார்ந்து விவசாயம் நோக்கி தான் நம்மளுடைய தொழில் அப்படிங்கிறது இருக்கு. வெறும் நேரடியா வேளாண்மை மட்டும் கிடையாது, வேளாண்மை சார்ந்த மற்ற தொழிற்சாலைகள் எல்லாமே சேர்த்து பார்த்தோம்னா அறுபது சதவீத மக்கள் ஆஹ் விவசாயத்தை நம்பிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கிராமங்களும் அதே மாதிரிதான் இருக்கு. தொழில் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு பத்தொன்பது சதவீதம் இருக்கு. அப்புறம் ஆஹ் அதாவது சர்வீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சமூக சேவை, ஆஹ் இந்த சேவை இயக்கம் அப்படிங்கிறது அந்த ஹாஸ்பிட்டல், மற்ற டெலிகாம், அப்புறம் இன்டர்நெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடி டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி ஆஹ் சேவை டிபார்ட்மெண்ட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீதி ஆஹ் இடங்கள் வந்து பிடிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிலீஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்தியாங்கிறது கிட்டத்தட்ட இந்துக்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட seventy nine point eight percentage பார்த்தீங்கன்னா இந்துஸ் தான் இருக்காங்க. எழுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீத மக்கள் இந்துக்கள். பதினான்கு புள்ளி இரண்டு ஃபோர்டீன் பாயிண்ட் டூ வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் இருக்காங்க ரெண்டாவது இடத்துல. அதுக்கடுத்து டூ பாயிண்ட் த்ரீ ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் மக்கள் வந்து கிறிஸ்டியன் கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. அடுத்தது ஒன்னு புள்ளி ஏழு அதாவது ஒன் பாயிண்ட் செவன் சீக்கியம் சீக்கியர்கள் இருக்காங்க. அடுத்தது ஜீரோ பாயிண்ட் செவன் பௌத்த மதம் சமண மதம் இருக்காங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆஹ் சமணம் சமண சமயம் இருக்கு. பௌத்தம் ஆஹ் புத்த மதம் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் இருக்கு. ஜீரோ பாயிண்ட் ஃபோர் வந்து சமணம் சமயம் இருக்கு. அது இல்லாம எனக்கு எந்த சாமியும் இல்லை அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ த்ரீ. இந்த மாதிரி டோட்டலா எல்லா விதமான மக்களும் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நம்ம இந்தியாவோட. இது மட்டும் கிடையாது, நம்மளுடைய நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி அதாவது பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது சதுர கிலோமீட்டர் கொண்ட மிகப்பெரிய ஒரு நாடு தான். உலகத்திலேயே மிக பெரிய ஒரு நாடு அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம ஏழாவது இடத்துல இருக்கோம். ஆனா மக்கள் தொகையில நம்ம முதல் இடத்துல இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய எல்லைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேற்குல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான், வடக்குல பாத்தீங்கன்னா சின்னதா ஆப்கானிஸ்தான் இருக்கு. ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஆஹ் கிழக்கு வடகிழக்கு பகுதிகளில் ஃபுல்லாவே சீனா ஆக்கிரமிப்பு இருக்கு. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா நேபாளம் இருக்கு, பூட்டான் இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மியான்மர் கண்ட்ரிஸ் இருக்கு, பங்களாதேஷ் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு எல்லைகளா இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தெற்குல பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்திய பெருங்கடல், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேற்கு பகுதி பாத்தீங்கன்னா அரபிக்கடல் இருக்கு, இந்த சைடு வங்காள விரிகுடா இருக்கு கிழக்கு பகுதியில. சோ இப்படி மூன்று பக்கம் கடல் இருக்கு. அது மட்டும் இல்ல, சுத்தி தீவுகள், அதே மாதிரி ஏகப்பட்ட தீவு இருக்கு. மாலத்தீவு ஒரு சைடு இருக்கு, இலங்கை இருக்கு, அந்தமான் நிக்கோபார் நம்ம இந்தியாவோட சேர்ந்த தீவுகள் இருக்கு. அதுக்கு பக்கத்துல பார்த்தோம்னா இந்தோனேஷியா தீவுகள் இருக்கு. இந்த மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய தீவு நாடுகளும் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு. சோ இப்படிப்பட்ட நாடுகளுக்கு இடையில தான் நம்மளுடைய இந்தியா இருக்கு. சோ இந்தியாங்கிறது ஒரு தெற்காசிய கூட்டமைப்புல மிக முக்கியமான பங்களிப்பு வகிக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்தியாங்கிறது நாடு இருக்கு. நம்ம இந்தியாங்கிறது சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட எழுபது வருஷம் தான் ஆயிருக்கு, எழுபத்தஞ்சு வருஷங்கள் ஆயிருக்கு. ஆனா அந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல நம்ம எந்த அளவுக்கு டா டாமினேட் ஆயிருக்கோம் அப்படின்னா உலகத்துல எந்த நாடு வளர்ச்சி அடையாத அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். இது உண்மையான ஒரு விஷயம். மற்ற நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா நூறு வருஷம் நூத்தி ஐம்பது வருடங்கள் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வளர்ச்சி அடைஞ்சதை நம்ம எழுபதே வருஷத்துல சாதிச்சு காமிச்சிருக்கோம். இதுதான் நம்மளுடைய வளர்ச்சி. ஆனா அதே சமயத்துல நம்மளுடைய பாவர்ட்டி, இன்னும் வறுமையில இருக்கிறவங்க பதினாலு சதவீதம் பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. வறுமையில இருக்கக்கூடியவங்க இன்னமும் இருந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு பக்கம் என்னதான் இருந்தாலும் நம்ம பெரிய பெரிய பில்லியனர்ஸ், நம்ம வந்து நாடு வந்து முன்னேறிய லெவல்ல போய்கிட்டு இருந்தாலும் ராணுவத்துல பார்த்தோம்னா நாலாவது இடம், இந்த மாதிரி பொருளாதாரத்துல ஜிடிபில ரெண்டாவது இடம், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லிக்கிட்டாலும் நம்மளுடைய வறுமையில இருக்கக்கூடியவங்க பதினாலு சதவீதம் பேர் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வருது. ஆனா திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சில பிளாக் ஷீப்னு சொல்லக்கூடிய அந்த கருப்பாடுகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா வரக்கூடிய நிதிகளை எல்லாத்தையுமே அவங்களே எடுத்துக்கிட்டு மக்களுக்கு எதுவுமே சரியா செய்யறது கிடையாது. அப்படி ஒருவேளை எல்லாருமே நீட்டா செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய நாடு உலகத்துல அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கக்கூடியது நிஜம். அதே மாதிரி பார்த்தோம்னா மக்கள் தொகை நம்மளுக்கு கண்ட்ரோலா இருக்கு, கம்மியா இருந்துச்சு அப்படின்னா உலகத்திலேயே நம்மளுடைய நாடை வந்து டாமினேட்டே பண்ண முடியாது. அப்படி ஒரு பவரான ஒரு நாடு தான் நம்மளுடைய இந்தியா. சோ அதை நம்ம நினைக்கும் போது ஒரு கெத்து இருக்கணும், கர்வம் இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட இந்தியால நம்ம இருக்கிறது மிகப்பெரிய விஷயம் தான். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சுதந்திரம் உலகத்துல நீங்க எந்த நாட்டுக்கு போனாலுமே கிடைக்காது. நீங்க எவ்வளவு பெரிய வளர்ந்த நாடுக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு சுதந்திரம் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரமான ஒரு நாடு தான் நம்மளுடைய நாடு. ஸோ இந்த நாடை பத்தி, நம்மளுடைய நாடை பத்தி நான் உங்களுக்கு இவ்வளவு டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். உங்களுக்கு உண்டான தகவல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு நல்ல வீடியோ பதிவோட மூலம் சந்திக்கிறேன். உங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.